வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம்னால், கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க அல்லது காதலிக்கும் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி பிரிஞ்சிட்டாங்க, அவங்கள நம்ம எப்படி நம்மளை தேடி வர வைப்பது? அதிகமாக நீங்கள் இந்த முறையை கணவன் மனைவி பயன்படுத்துங்க. ஏனென்றால் நம்ம கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக சண்டைகள் கண்டிப்பாக வரலாம். சப்போஸ் அப்படி சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் சரி, இது நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க. பிரிஞ்சவங்க மட்டும்தான் பண்ணலாம்லாம் இல்லை, வீட்டில் சண்டை வந்தாலும் சரி இந்த பூஜை முறையை கண்டிப்பாக எல்லாரும் பண்ணலாம். இந்த தாந்திரிக முறையை சுக்கிரவாரை பார்த்து வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணணும். ஆண் பெண்ணை வசியம் செய்வதாக இருந்தால் பெண் வெற்றிலை எடுத்துக்குங்க, அல்லது பெண் ஆண் வசியம் செய்வதாக இருந்தால் ஆண் வெற்றிலை எடுத்துக்குங்க. எடுத்துட்ட பிறகு முனையும் அடியும் இரண்டையும் நீங்கள் கிள்ளி எடுத்துடணும். வெற்றிலையில் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க, அதை கிள்ளி எடுத்துருங்க. பிறகு ஒரு வெற்றிலை 2 பாக்கு எடுத்துக்குங்க. உங்களுடைய முடி வேரோடு அதை பிடுங்குங்க. பிடுங்கிட்ட பிறகு பச்சை கற்பூரத்தில் அந்த முடியை கருக்குங்க. முடியை கருக்கிட்ட பிறகு அதில் கொஞ்சமாக சிறிதளவு கோரோசனை, அரக்கஜா, புனுகு இது மூணுத்தையும் கலந்து யாரை நீங்கள் வசியம் செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய பெயரை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். பிறகு நான் ஜெயிக்க சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த வெத்தலையில் எழுதுங்க. எழுதிட்ட பிறகு இதே மந்திரத்தை 54 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் ஸ்டீம் மதிமோகினி, ஸ்டீம் மதிமோகினி, புல்லுருவி தலை பாதாளம் சிதறு உருகி, அவங்க பேரை சேர்த்துக்கணும். என் மோகனும் என் மோகனும் மதிமோகினி வா வா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி 54 முறை சொல்லுங்கள். பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வெத்தலை மேலே பாக்க வச்சு தான் மந்திரத்தை சொல்லணும். மடித்து ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய வேஷ்டி அதில் முடிச்சிக்க சொல்லுங்கள், அல்லது கச்சிப்பில் முடித்து பாக்கெட்டில் வச்சுக்க சொல்லுங்கள். பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய புடவையில் முந்தானியில் கண்டிப்பாக முடிக்கணும். முடித்து சொருகி வச்சுக்க சொல்லுங்கள். 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக இரவு பகல் கண்டிப்பாக அந்த முடிச்சு அவுக்கக்கூடாது, அவங்களோடவே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அவங்க தப்பி தவறி எந்த ஒரு எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், எதனா ஒரு எண்ணெய் அவங்க மேலே படாமல் பார்த்துக்குங்க. உங்கள் மேலே படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா இது வேலை செய்யாது. குறிப்பாக இலுப்பை எண்ணெய், இந்த இலுப்பை எண்ணெய் மட்டும் மோகினிக்கு ஆகாது. இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய் இது இரண்டும் ஆகாது. ஞாபகம் வச்சுக்குங்க. தாம்பத்தியம் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. கறி மாமிசம் சாப்பிடலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எண்ணெய் மட்டும் நீங்கள் உங்கள் மேலே தடவாமல் பார்த்துக்குங்க. அது மிகவும் குறிப்பாக நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு ஒரு இரவு ஒரு பகல் முடிந்தவுடன் அதை அவுத்து தண்ணிலேயோ அல்லது குளம், குட்டை, ஏரி அதில் போய் போட்டுடுங்க. அப்படி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஒரு இரவு ஒரு பகல் எப்படி நீங்கள் வச்சுருந்தீங்களோ அதே போல் 2 நாட்களுக்குள் கண்டிப்பாக உங்கள் ஞாபகம் அவங்க வரும், திரும்பி உங்களோட வந்து சேருவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் வெத்தலைக்கும் பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் செப்பு தகட்டும் பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் பனை ஓலையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.